இது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸ் கேமரா. ஸோ இதை வச்சு நீங்கள் வீடியோ இல்லை ஃபோட்டோ எதுனாலும் எடுக்கலாம். அதோட கிளாரிட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ இந்த கிட்ஸ் கேமரான்றதுனால குவாலிட்டி கம்மியாலாம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் ரொம்ப ஹெச்டி குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குது. இது வந்து நீங்கள் டூருக்குலாம் போகிறீங்க அப்படின்னா நீங்களாம் ஃபோட்டோ எடுப்பீங்க ஃபோனை வச்சு. உங்கள் கிட்ஸுக்கும் அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கும்ல, அவங்களுக்குலாம் இதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் அப்படியே பார்க்குறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஒரு மெமரிஸை சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. சில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபி கேமராவும் இருக்குது. அது எவ்வளோ கிளாரிட்டி இருக்குன்றது நீங்களே பாருங்களேன், எவ்வளோ கிளாரிட்டியா இருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பராக நீங்கள் ஃபோனில் எடுக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கிளாரிட்டிலாம் வந்து இந்த கிட்ஸ் கேமராலாம் கொடுக்க மாட்டாங்க, பட் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசிங் ஸ்டோர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. மெட்டல் ஷோ பீசஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, இது வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டின்னு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு மெட்டல் பீசஸ்ல பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமேட்டு புர்ஜ் கலிஃபா, இப்போ இதில் துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபால 3 சைசஸ்ல வருது. அப்புறம் லண்டன் ஐ, பெரிய ஜெயிண்ட் வீல் இது நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு மேலே லண்டன் பிரிட்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா.